ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபும் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. UTV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி 2024 முதல் 2025 இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். மிதுனம், மிதுன ராசிக்கு 12இல் வரப்போகிறார். இது நாள் வரைக்கும் 11இல் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. நிறைய ஒரு மகிழ்ச்சிகளை கொடுத்தாரா அப்படின்னா சில பேருக்கு மகிழ்ச்சிகள், சில பேருக்கு மன வருத்தங்களை கொடுத்துருப்பார். இந்த குரு என்ன பண்ண போகிறார்? 12இல் வந்து உட்கார போகிறார். உடனே எடுத்தோடனே மனைவியால் விரயம், கணவனால் விரயம், தொழில் கூட்டாளிகளால் விரயம், இத்தனையுமே இருக்கு. வசதி வாய்ப்பு மேம்படும். வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு அமைச்சணும், வண்டி மாற்றணும் இப்படிங்கிற எண்ணங்கள். ஒரு பிட்டு நிலமாவது காணி நிலம் வேணும் அடி பராசக்தின்னு பாரதியார் கேட்ட மாதிரி நம்ம ஒரு காணி நிலம் வாங்கணும்னு நினச்சிருப்போம் இல்லையா? அந்த காணி நிலம் வாங்கணுங்கிற அந்த முயற்சி கடந்த 2 வருஷமாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, பெரிய அளவில் கை கொடுத்துருக்காது. இப்போது இந்த காணி நிலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸாக மிதுன ராசி வந்து முயற்சி பண்ணலாம். வண்டி வாகன அமைப்புக்கு மிதுன ராசிக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. அப்போது நம்ம நிலம் வாங்குகிறோம், வண்டி வாங்குகிறோன்னா கடனும் உருவாகுமா? அப்போ கடனும் மேம்படும், கடனும் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். வேலையில் மாற்றம், 12ல் குருன்னா வேலை இடமாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்க, சுய தொழில் செய்யக்கூடியவங்க மிதுன ராசியாக இருந்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, செய்து கொண்டிருக்கிற தொழிலை விடக்கூடிய நிலை. யாருனாலன்னா நம்மளுடைய கூட்டாளினாலேயே அந்த பிரச்சனை வரும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிரச்சனை வரும். கணவன் மனைவி உறவு நிலை, மிதுன ராசி காரர்கள் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைன்னு கொஞ்சம் போங்க, அது ரொம்ப நன்மையை தரும். முயற்சியில் சுணக்கம், எடுக்கிற முயற்சிகள்லாம் ஒரு அழுத்தம் கொடுக்கும், ஒரு ப்ரெஷரைஸ்டாக இருக்கும், டக்குன்னு ஒரு வேலை முடியும் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத அவமானமும் வந்து சேரும், கவனம். எதன் மூலியமாக அவமானம்? குழந்தைகளுடைய செயல்பாடு, நம்ம பெத்த குழந்தை பண்ணின ஒரு காரியத்தினாலேயோ அல்லது குழந்தைகள் செய்யக்கூடிய விஷயங்கள்னால நமக்கு மன வருத்தங்களும் அவமானங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் விரயம் ஏற்படும். குழந்தைகள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. கணவன் மனைவி உறவு நிலையில் கவனமாக இருக்கணும். இல்லத்தரசிகள் முக்கியமாக உங்கள் வாக்கு பேச்சில் தான் ரொம்ப கவனமாக செயல்படணும். அது முக்கியமாக மாமியார் கூட பேசுகிறப்ப கவனமாக பேசுங்க. அந்த பேச்சுக்கள்னால தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கிடும். கலைத்துறையின் சார்ந்து இருப்பவங்களுக்கு சுமாரான காலமாக தான் சொல்லணும். லோன் செக்டாரு, கடன் கொடுப்பதே தொழிலாக செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு சூப்பர், நல்லாயிருக்கும். இந்த ஹோம் லோன் சம்மந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாகவே இருக்கும். பல பழையது கழிதல் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த குரு உருவாக்குவார் அப்படின்னு சொல்லணும். ஸோ கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு சொல்லிட்டோம். அதே போல் அரசியல் மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். இந்த ஒரு வருஷம் உங்கள் கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக கவனமாக இருத்தல் நலம். அரசியல்வாதிகளுக்கு பல விரயங்களை தாண்டி வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் சொல்லணும். வெற்றி ஈஸியானதாக இருக்காது. ஸோ மிதுன ராசி கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள்ங்கிறது நிறைய சொல்லியிருக்கோம். உங்களுடைய குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை மானிட்டர் பண்ணுங்க. குழந்தைகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது கண்டிப்பாக கவனிக்கணும். உங்களோட முயற்சிகளை தள்ளி போடாமல் கொஞ்சம் அதுக்கு ப்ரிகாஷனாக கொடுத்து அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டீங்கன்னா தான் செயல்பட முடியும். கூட்டாளி, தொழில் கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சார்ந்த விரிவாக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாம் முடிவெடுக்கும் முன் உங்களுடைய ஜாதகத்தை நன்கு பார்த்துட்டு தசாபுக்தியெல்லாம் நல்லா இருக்கா, நம்ம லக்னம் என்ன, இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு என்ன, இத்தனையும் பார்த்துட்டு தான் நம்ம வந்து முடிவெடுக்கணும். ஸோ முடிவுகளில் கவனம். இந்த குரு பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 55% தான் சிறப்பான குரு பெயர்ச்சியாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் அதில் கவனமாக இருங்க.